அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. குவைத் ஓட்டுநர் சேவை மையத்துடைய யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இணையதளங்களில் உள்ள உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் நலமாக உள்ளீர்களா? இன்றைக்கான பதிவு நாள் ஒம்பது ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது. இன்றைக்கான பதிவு நாள். இந்த வீடியோ பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இருக்கும். இதில் பிள்ளை சொல்லக்கூடிய அனைத்து தகவலும் மிகவும் முக்கியமான தகவல் என்பதனால் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தற்போதுதான் முதல் முறையாக நம்ம ஓட்டுநர் சேவை மையத்துடைய யூடியூப் சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் பக்கத்தில் இருக்கிற சப் கலர் பட்டனை அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து அமுத்தி நமது ஓட்டுநர் சேவை மையத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய தகவல் தினந்தோறும் உங்களை வந்து சென்றடையும் என்பதை சொல்லிக்கொள்கிறேன். இன்றைக்கான முக்கியமான தகவல், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி இருக்கிறேன். அது என்னென்ன தலைப்புன்னு மட்டும் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். குவைத் நாட்டில் உள்ள முக்கியமான தகவல், அது போக புதிய விசா எடுத்தால் இமிக்ரேஷன் எப்படி பண்ணுறது, அக்ரிமெண்ட் பேப்பர் எப்படி எடுக்கிறது, அது போக பேங்க் ரேட், கோல்டு ரேட் மற்றும் ஆண்கள் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு, பெண்களுக்கான விசா மற்றும் வஃபா தரையூப் மற்றும் இலவச உமரா பயணம், இது போல் எண்ணற்ற தகவலை சொல்கிறதுக்காக இருக்கிறேன். அதனால் முழுமையாக பாருங்கள், அனைவருக்கும் அது உபயோகமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பாக சொல்லிக்கொள்கிறேன். முதலாவது நம்ம இன்றைக்கான கான்செப்டை பொறுத்தவரை விசா, புதிய ஆளுக்கு வந்து நம்ம விசா எடுத்தாச்சு. விசா எடுத்த நிலையில் இப்போ வந்து நம்ம அக்ரிமெண்ட் பேப்பர் கண்டிப்பாக எடுக்கணும், சரிங்களா? இப்போ இந்த ஓட்டுநராக நீங்கள் விசா எடுத்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஈசினாராக இருந்தாலும் ஈசிஆராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அக்ரிமெண்ட் என்பது கன்ஃபார்மாக தேவையாச்சு. அது போக நீங்கள் லேபராக உள்ள ஆளுக்கு, சூன் விசா ஆளுக்கெலாம் இந்த அக்ரிமெண்ட்டு தேவையில்லை. லேபராக பொறுத்தவரை ஈசிஆர் பாஸ்போர்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக அக்ரிமெண்ட் பேப்பர் தேவை. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஈசி சாரி ஈசினாராக இருந்தால் தேவை, ஈசிஆராக இருந்தால் தேவையில்லை. அதாவது பத்தாவது மேலே படிச்சிருந்தால் லேபருக்கு அவங்களுக்கு தேவையில்லை. படிக்கலைன்னு சொன்னால் கண்டிப்பாக என்ன செய்யணும், உங்களுக்கு அக்ரிமெண்ட் பேப்பர் தேவை. சரி, இந்த அக்ரிமெண்ட் பேப்பர் எப்படி எடுக்கிறது, என்ன விவரம், அதுக்கான விவரத்தை சொல்லணும்ல. அதுக்கான விவரத்தை தற்போது இன்ஷால்லா சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், உங்களுடைய விசாவுடைய காப்பி, சரியா? விசாவுடைய காப்பி, குவைத்துடைய பத்தகா மதனி காப்பி ரெண்டு. அது போக யார் நீங்கள் போகிறீங்களோ, நீங்கள் விசா எடுக்க அக்ரிமெண்ட் பேப்பரை கொண்டு போகிறீங்களோ அவங்களுடைய பத்தகா மதனி காப்பி, சரிங்க? இது மூணும் கண்டிப்பாக அவசியம். ஃபஸ்ட்டு விசாவுடைய காப்பியை கொண்டு போயிட்டு ஷருக்கில் இருக்கிற அபு ஹம்பானி என்ற பில்டிங் பத்தொம்போது நம்பர் ஃப்ளோர், அங்கே போயிட்டு நீங்கள் விசா காப்பியை நீங்கள் கொடுத்தாலே என்ன செய்வாங்க, அங்கே அக்ரிமெண்ட் பேப்பர் வந்து ஒரு நாலு பேப்பர் கொடுப்பாங்க. அந்த நாலு பேப்பரில் இங்கிலீஷ் அண்ட்டு தமிழ் அர இந்த இங்கிலீஷ் அண்ட் அரபியில் இருக்கும். சரியா? அந்த ஃபார்மை உங்களுக்கு ஃபுல்லப் பண்ண தெரிஞ்சால் நீங்கள் ஃபுல்லப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் குவைத்தில் கொடுத்து அந்த ஃபார்மை ஃபுல்லப் பண்ணுங்கள். அந்த ஃபார்மில் ஆறு இடத்துல குவைத்தி கையெழுத்து போட வேண்டியிருக்கும். அது எல்லாமே டிக் மார்க் போட்டு வச்சுருப்பாங்க. அதை என்ன செய்யுங்க, ஃபஸ்ட்டு டிக் மார்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன செய்யுங்க, கையெழுத்து வாங்கிக்கொள்ளுங்க. சரிங்களா? கையெழுத்து வாங்கினதுக்கு பிறகு என்ன கொண்டு போய் அங்கே போய் சேர்க்கணும் என்பதை நான் சொல்லிடுறேன். விசா காப்பி, அவருடைய பாஸ்போர்ட் காப்பி, விசா எடுக்கணும்னா அதனுடைய பாஸ்போர்ட் காப்பி, அது போக குவைத்துடைய பத்தகா மதனி காப்பி, ஓட்டுநராக இருந்தால் அவருடைய லைசன்ஸுடைய காப்பி, உங்களுடைய யார் போகிறீங்களோ அவங்களுடைய பத்தகா மதனி காப்பி, இது போக ஐம்பத்தி ஒம்பது நார் காசு, ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை ஐம்பத்தி ஒம்பது நார் காசு கட்டாயம் கொடுக்கணும். அப்போ இதெல்லாம் கொடுத்து ஒப்படைச்ச பிறகு அவன் எல்லாம் ஓகே எல்லாம் சரியாக இருக்குன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க, வாங்கி வச்சுட்டு பத்து நாளுக்கு பிறகு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அன்ட்டு ஜிமெயில் ஐடியை வாங்கிக்கிடுவாங்க. அப்போ அதை கொடுத்த பிறகு நம்ம பத்து நாள் சென்று நம்ம அதே இடத்துக்கு போனால் நமக்கு ஆனால் அக்ரிமெண்ட் பேப்பர் ரெடி ஆச்சு. சரிங்களா? அக்ரிமெண்ட் பேப்பர் நமக்கு ரெடி ஆச்சு. அப்போ அக்ரிமெண்ட் பேப்பர் அண்ட் விசாவை நம்ம ஊருக்கு அனுப்பிட வேண்டியதான். இதாங்க வேலை. இது வந்து ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, பெண்களுக்கும் ஹத்தாமா விசாவில் வரக்கூடியவங்களுக்கு இதையே ஐம்பத்தொம்போது தினார் தான் என்ற தகவலையும் சொல்லிக்கொள்கிறேன். சரிங்களா? அப்போ அக்ரிமெண்ட் பேப்பர் ஹத்தாமாவுக்கும் கண்டிப்பாக தேவை. சரிங்களா? அதை என்ன செய்யுங்க, உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. ஈசினார் ஈசிஆர் பாஸ்போர்ட்டாக இருந்தால் உங்களுக்கு தேவையில்லை ஹத்தாமா விசாவுக்கு. அதே ஈசினாராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை என்பதையும் சொல்லிக்கொள்கிறேன். அப்புறம் வந்து இப்போ ஊருக்கு விசா போயாச்சு, இப்போ உடனே ஆள் குவைத் நாட்டுக்கு வரணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை என்னென்ன வேலையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அதை சொன்னால் கொஞ்சம் அதிகமாக போயிடும். அதனால் எல்லா வேலையும் விரைவாக செஞ்சு முடிக்கிறதுக்கு மிகவும் பைசா கம்மியான பைசா குவைத் இந்தியாவை பொறுத்தவரை தமிழ்நாட்டை பொறுத்தவரை எங்களை விட வேறு எங்கேயுமே இந்த அளவுக்கு செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு இமிக்ரேஷன் பேப்பர் அண்ட் இப்போ பிசிசி முடியுது, அப்புறம் டிக்கெட் எடுக்கிறது, அப்புறம் எல்லா வேலையுமே சிறப்பான முறையில் திருச்சியில் இருக்கிற சன்பேஸ் ட்ராவல்ஸ் நிர்வாகம் சூப்பராக செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன். அவரை விட வேறு எந்த இடத்துலையுமே கம்மியாக இல்லைன்னு சொல்லிட்டு சவால்னு சொல்கிறாப்புல. சரியா? என்னை விட என் இடத்துல விட வேறு எங்கேயுமே கம்மியாக இல்லை, அந்த அளவுக்கு நான் சிறப்பாக செஞ்சு கொடுக்குறேன் என்று ஒரு சேவையாக செய்யக்கூடிய ஆள் தான் நம்ம வி விஸ் வினேஷா, பேர் சரியாக மறந்து போச்சு அவங்க. சரிங்களா? அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரை சொல்கிறேன். அலியார் பாய் கொடுத்தேன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முக்கியத்துவமும் முன்னுரிமையும் கொடுத்து விரைவான பயணத்தை உங்களுக்கு செய்து தருவாங்க. சன்பேஸ் இன்டர்நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் ட்ராவல்ஸ். சரிங்களா? கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று அறுபத்தி ஆறு. சரியா? முதலாளியுடைய நம்பரே சொல்கிறேன், nine eight nine four eight two four one double six என்ற கான்டாக்ட் நம்பரை இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணி கொள்ளுங்கள். இன்றைக்கான தகவல் இது. அப்புறம் வந்து ஒரு மரண அறிவிப்பு. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையத்துடைய முன்னாள் செயலாளர் சையத் அப்தாஹிர் அவருடைய தகப்பனார் முகமது அப்துல்லா என்பவங்க இன்றைய பொழுது தாயகத்தில் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் வஃபாத் ஆகிட்டாங்க. எல்லாமல்ல இறைவன் ஜன்னத்தில் ஃபிர்தோசன உயர்தரமான சொர்க்கம் கிடைக்க அனைவரும் துவா செய்யுங்க. இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிவுன். தாயகத்தில் உள்ள உறவுகள் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் அம்மப்பேட்டை ஊரில் அவங்களுடைய நல்லடக்கம் நாளைய பொழுது அசருக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நல்லடக்கம் செய்கிறாங்க. ஊரில் உள்ள சகோதரர்கள் இன்ஷா அல்லாஹ் அவருடைய தனாசா தொழுகையில் கலந்து கொண்டு எல்லாம் உள்ள இறைவனிடத்தில் ஜன்னத்தில் ஃபிர்தோசன உயர்தரமான சொர்க்கம் கிடைக்க அனைவரும் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இலவச உமரா பயணம், இலவச உமரா பயணம் இருபது ஆள்களுக்கு நம்ம இந்த சேவையை செஞ்சு கொடுக்குறோம். சரியா? முதல் முறையாக நீங்கள் உமரா செய்யக்கூடிய ஆளாக இருக்கணும் முதல், அதான் ஒன்று. இது ஒன்லி ஆண்களுக்கு மட்டும்தான், பெண்களுக்கு இல்லை. இன்ஷால்லா பெண்களுக்கு ஏன் எங்களை ஒதுக்கிட்டேன்னு கேட்காதீங்க. இன்ஷால்லா அடுத்தடுத்த வரக்கூடிய காலங்களில் இன்ஷால்லா உங்களுக்கும் செஞ்சு தரோம் என்ற தகவலை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். இருபது பேருக்கு உமரா பயணம். சரிங்களா? முதல் முறையாக உமரா போனக்கூடிய ஆளுக்கு மட்டுமே. நீங்கள் முன்னாடி போயிருந்தால், குவைத் நாட்டிலேருந்து முன்னாடி போயிருந்தால் உங்களுக்கு அந்த உமரா பயணம் இல்லை. என்னென்ன ஆவணங்கள் தேவை? வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இந்த பயணம் இருக்குது. இந்த மாதம் இருபது தேதிக்குள்ளே நமது நிர்வாகி வசம் நீங்கள் என்ன செஞ்சுருங்க, உங்களுடைய பாஸ்போர்ட் ஆவணங்கள் என்னென்ன தேவை என்பதை சொல்லிடுறேன். அதையெல்லாம் நீங்கள் ஒப்படைச்சிருங்க. ஏழு நாள் பயணம், சாப்பாடு, ரூம்பு, வாகன போக்குவரத்து அனைத்தும் இலவசம். சரிங்களா? எந்த ஒரு பைசாவும் எதுவுமே இல்லை. சரிங்களா? முதல் முறையாக நீங்கள் உமரா போகக்கூடிய மக்கள் மட்டும் இந்த வாய்ப்பு என்பதை சொல்லிக்கொள்கிறேன். தேவையான பொருள்கள், பாஸ்போர்ட் ஒரிஜினல். உங்களுடைய பாஸ்போர்ட்டில் குறைஞ்சபட்சம் அக்காமா காலம் ஆறு மாத காலம் கட்டாயம் இருக்கும். அது கம்மியாக இருந்தால் முடியாதுன்ற தகவலையும் சொல்லிக்கிறேன். அப்புறம் உங்களுடைய பத்தகா மதனி காப்பி. சரியா? பாஸ்போர்ட்டா ஒரிஜினல் அன்ட்டு பத்தகா மதனி காப்பி அன்ட்டு பாஸ்போர்ட்டா காப்பியும் எடுத்துக்கிறேங்க. இரண்டு போட்டா பேக் சைடு ப்ளூ கலரில் இருக்கணும். சரிங்களா? இது மூணும் கொடுத்துட்டா போதுமான. யார்கிட்ட கொடுக்குற என்ன வரும்னு சொன்னால், குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையத்துடைய நிர்வாகி சகோதரர் அன்சாரி அவசம் கான்டாக்ட் பண்ணி கொடுங்க. இதுக்காக நம்ம இருபது பேருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குழுமம் ஒன்று வச்சுக்கிறோம். அதில் உங்கள் பேரையும் நம்ம முன்பதிவில் இணைச்சிக்கொள்வோம். சரியா? அதில் கூடுதல் விவரங்கள் நம்ம சொல்லப்படுவோம். கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஜீரோ ஜீரோ தொண்ணூத்தஞ்சு அன்சாரி. அது போக முத்துப்பேட்டை நைனா முகமது அவருடைய கான்டாக்ட் நம்பர் தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு ஜீரோ ரெண்டு நாற்பத்தி அஞ்சு nine zero nine eight zero two four five. இந்த ரெண்டு நம்பரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செய்யுங்க, கான்டாக்ட் பண்ணி நம்முடைய இலவச உமரா பயணத்தில் நீங்களும் பயன்பெற வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். முதல் முறையாக செல்லக்கூடியவங்களுக்கு ஓட்டுநர் சேவையத்துடைய இந்த உமரா பயணம் முற்றிலும் இலவசமாக ஏழு நாள் பயணம் இன்ஷா அல்லாஹ் அனைவரும் உபயோகப்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கான gold rate and bank rate மற்றும் வானிலை தகவல் அனைத்தும் உங்களுக்காக சொல்கிறோம். ஃபஸ்ட்டு இன்றைக்கான கோல்டு ரேட்டை பொறுத்தவரை இருபத்தி நாலு கேரட் கோல்டு பன்னெண்டு தினார் ஐநூற்றி முப்பது காசு. இருபத்தி ரெண்டு கேரட் கொண்ட கோல்டு ரேட்டு இன்றைக்கி மிகவும் ஏ ரேட்டு வந்து கம்மியாக போய்க்குதுங்க. நம்ம ஊரில் இருபத்தி ரெண்டு கேரட் தானே வாங்குவோம். அப்போ இருபத்தி ரெண்டு கேரட் கொண்ட கோல்டு ரேட்டு பதினோரு தினார் நானூற்றி தொண்ணூறு காசு. அப்புறம் இருபத்தி ஒரு கேரட் கொண்ட ஒரு கிராம் கோல்டு பத்து தினார் தொள்ளாயிரத்தி அறுபது காசு. பதினெட்டு கேரட் கொண்ட ஒரு கிராம் கோல்டு வந்து ஒம்பது தினார் நானூறு காசு என்ற விதம் இருக்கிறது. அப்புறம் குவைத் நாட்டுடைய தினாருடைய மதிப்பு ஒரு தினார் இந்தியாவுடைய மணிக்கு சராசரியாக இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஒன்று வரை இருந்து கொண்டிருக்கு. அப்போ உபயோகப்படுத்திக் கொள்ளுங்க. அதிகமான ரேட்டு எங்கன்னு பார்த்தா அல்முஜேனி பேங்கில் இரநூத்தி முப்பத்தி ஒரு ரூபா பதினாறு காசு கொடுக்குறாங்க. அது போக லூலு எக்ஸ்சேஞ்சில் இரநூத்தி முப்பத்தி ஒரு ரூபா பத்து காசு கொடுக்குறாங்க. உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. நேற்றை விட இன்றைய பொழுது ரேட்டு அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல் ஸ்ரீலங்கா பொறுத்தவரை சராசரியாக அனைத்து பேங்க்லையும் அறநூற்றி ரெண்டு ரூபாயிலிருந்து அறநூற்றி ஒரு ரூபா வரை போய் கொண்டிருக்கு. இதில் அதிகப்படியாக பேங்க்னு பார்த்தா பிஇசி பேங்கில் மட்டும்தான் அறநூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தோரு காசு போய் கொண்டிருக்கு. அப்போ பிஇசி பஹ குவைத் பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்ச் பேங்கில் அறுநூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தோரு காசு போய் கொண்டிருக்கின்ற தகவலையும் சொல்லிக்கொள்கிறேன். இன்றைக்கான வானிலை தகவலை பொறுத்தவரை இன்றைக்கு அனைத்து ஊர்லேயும் மேகமூட்டத்தோடு இருப்பதனால சராசரியான இன்னைக்கு வெயிலுன்னு பார்த்தா பதினாறு டிகிரிலிருந்து பதினாலு டிகிரி வரை இருந்து என வானிலை தகவல் வருது. இன்றைக்கான அதிகப்படியான குளிர்னு பார்த்தா எட்டு டிகிரிலேருந்து ஏழு டிகிரி வரை இருக்கும் என சொல்லப்படுது. ஒரு சில ஏரியாக்களில் தூறல் மழைகள் பெய்யக்கூடும் என வானிலை தகவல் வந்துள்ளது என்ற தகவலையும் சொல்லிக்கொள்கிறேன். ஆண்களுக்கான முதலாவது வேலைவாய்ப்பு தகவலை இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன். பெண்களுக்கான வேலைவாய்ப்பு அண்டு விசா இருப்பதனால அவங்க கடைசியில் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். முழுமையாக பாருங்கள். ஓகே, ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு முதல் வேலைவாய்ப்புன்னு பார்த்தா கார் இருக்குல்ல, கார் வெல்டிங் காப்பர் தெரிஞ்ச ஆள் வந்து தேவை. வெல்டிங் அண்டு கார்பர் இது ரெண்டும் தெரிஞ்சிருக்கணும். நல்ல சம்பளம் கொடுப்பதாக சொல்கிறாங்க, சாப்பாட்டு ரூம்லாம் கொடுப்பதாக சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத்தஞ்சி எழுபத்தெட்டு நாற்பத்தி ஒன்று அறுபத்தி நாலு six five seven eight four one six four என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் டெம்பரரியாக ஓட்டுநர்கள் தேவை. ஜனவரி பதினஞ்சுலேருந்து மார்ச் அஞ்சு வரைக்கும் இரநூத்தி ஐம்பது நாள் சம்பளம் கொடுக்கறதாக சொல்கிறாங்க.
ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மூணு மாதம் வேலை இருக்குது. என்ன மூணு மாதத்துக்கு இரநூத்தி ஐம்பது நாள் சம்பளம் ஒவ்வொரு மாதமும். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத்தஞ்சி எண்பத்தெட்டு பத்தொம்போது பதினெட்டு, six five double eight one nine one eight என்ன கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் அத்தர் விற்கிற கடைக்கு வந்து சேல்ஸ்மேன் ஆள் தேவை, நல்ல சம்பளம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய contact number six two double two eight three three zero, அறுபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தி மூணு முப்பது என்ற கான்டாக்ட் நம்பரை இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து லோடுமேன் வேலைக்கு ஆள் தேவை, நூற்றி நாற்பது நாள் சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஹெவி டிரைவருக்கும் ஆள் தேவைன்னு சொல்கிறாங்க. இரநூத்தி இருபது நாள் சம்பளம் கொடுப்பதாக சொல்கிறாங்க. லோக்கல் நம்பர் கொடுத்துக்கிறாங்க. இருபத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தெட்டு ஜீரோ மூணு என்ற கான்டாக்ட் நம்பரை இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். Two four nine two two eight zero three என்ற கான்டாக்ட் நம்பரை இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கோஸ்டர் பஸ்ஸு ஓட்டுறதுக்கு ஆள் தேவை, கோஸ்டர் பஸ்ஸு ஓட்டுறதுக்கு ஆள் தேவை. இன்ஷால்லா உபயோகப்படுத்திக் கொள்ளுங்க. நல்ல சம்பளம் ஒன்று, சாப்பாடு ஒன்று, ரூம் ஒன்று சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஆறு ஜீரோ ஆறு தொண்ணூத்தஞ்சு முப்பத்தி ஒம்பது, double six zero six nine five three nine என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து கம்பெனிக்கு காதிம் அன்ட்டு சூன் விசாவில் உள்ளவங்க யாராக இருந்தாலும் ஓட்டுநர்கள் தேவை, நல்ல சம்பளம், சாப்பாடு, ரூம் எல்லாமே இருக்குன்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் முப்பத்தெட்டு எண்பத்தி நாலு எண்பத்தெட்டு பதினாலு, two three eight four double eight one four என்ற கான்டாக்ட் நம்பரை இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஓட்டுநர்களுக்கு வேலைவாய்ப்பு, குறிப்பாக அவங்களுக்கு ஆங்கிலம் பேச தெரிஞ்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. நல்ல சம்பளம் எல்லாம் ஒன்றுட்டு சொல்கிறாங்க கம்பெனிக்கு ஆளுங்க. கான்டாக்ட் பண்ண contact number double two zero six eight zero five zero, இருபத்தி ரெண்டு ஜீரோ ஆறு எண்பது ஐம்பது என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் சமையல் உதவியாளர் அன்ட்டு ஓட்டுநர் இரண்டு பேரும் தேவைப்படுறாங்க. நல்ல சம்பளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி ஒம்பது இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று அறுபத்தி அஞ்சு, தொண்ணூற்றி ஒம்பது இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று அறுபத்தி அஞ்சு என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் part time and full time வண்டி, சொந்த வண்டி வச்சுக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு. ஆறு மணி நேரம் வேலை இருக்குது அன்ட்டு பத்து மணி நேரம் வரைக்கும் பன்னெண்டு மணி நேரமும் வேலை இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஆறு அறுபத்தி எட்டு எண்பத்தஞ்சு ஜீரோ நாலு, double six double six six eight eight five zero four என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து six G R welder, R G R welder, பத்து மணி நேரம் வேலை, நல்ல சம்பளம், நானூறு தினார் சம்பளம். அந்த வெல்டு ஆர்ஜிஆர் வேலை தெரிஞ்சவங்களுக்கு உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். நானூறு தினார் சம்பளம். கான்டாக்ட் பண்ணினா ரெண்டு நம்பர் கொடுக்குறேன், ரெண்டு நம்பர்னு பேசிட்டு சொல்கிறேன். அறுபத்தி ஏழு எழுபத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு, இன்னொரு நம்பரு அறுபத்தி ஒம்பது ஜீரோ மூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் கார் கழுவுறதுக்கு அன்ட்டு ஓட்டுநர்களுக்கும் வேலை இருக்குது.
சம்பளம் மேக்ஸிமம் நூற்றி எழுபது நாருக்கு மேலே கிடைக்குன்னு சொல்கிறாங்க. இது காதிமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. அக்காமா மாற்றி அடிச்சு கொள்வாங்களா. கான்டாக்ட் பண்ணுற கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஒன்று பதிமூணு முப்பத்தி ரெண்டு nine four nine one one three three two என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் கம்பெனிக்கு கார் வந்து கம்பெனிக்கு வந்து இந்த க காரு ஓட்டக்கூடியவங்க ஓட்டுநர்கள் அவங்க, அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டிங் மேனேஜராகவும் அவங்க இருக்கணும். பொருட்களை கொண்டு போய் விற்றுட்டு வரணும், சரியா? மார்க்கெட்டிங் மேனேஜராக ஆள் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல சம்பளம் சாப்பாடு எல்லாம் ஒன்று சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் ஐம்பத்தஞ்சு ஜீரோ ஒம்பது ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, இன்னொரு நம்பர் அறுபத்தஞ்சு எழுபத்தி மூணு முப்பத்தேழு இருபத்தி ஒன்று என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் விற்பனை செய்ய ஓட்டுநர்கள் தேவைன்னு சொல்கிறாங்க. கம்சன் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. பொருட்கள் விற்பனை செய்ய கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் தொண்ணூறு ஜீரோ ஒம்பது ஜீரோ ஒம்பது நாற்பத்தி அஞ்சு nine zero zero nine zero nine four five என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் சமையலுக்கு உதவியாளர் தேவை, ஹெல்ப்பர், நூற்றி தொண்ணூறு தினார் சம்பளம் கொடுப்பதாக சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் ஐம்பத்தஞ்சு ஜீரோ எட்டு நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒம்பது double five zero eight double four double nine என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்புறம் ஆஃப் ராலி ஓட்ட தெரிஞ்ச அன்ட்டு மினி வேன் ஓட்ட தெரிஞ்ச ஓட்டுநர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு இருக்குது. நூற்றி எழுபத்தஞ்சு தினார் சம்பளம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. அது போக கம்சன் உண்டு, அன்ட்டு கம்சன் ஐம்பது தினார் உண்டு. அது போக ரூம்புக்கு சாப்பாட்டுக்கு காசு கொடுப்பதாகவும் சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொம்போது எழுபத்தி ரெண்டு zero zero nine seven five nine seven two double zero என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் மங்கா பகுதியில் உள்ள மங்கா பகுதியில் உள்ள லாண்ட்ரி டிரைவர் தேவை. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் பண்ணவர் அறுபத்தி ஆறு நாற்பத்தஞ்சு எழுபது நாற்பத்தஞ்சு double six four five seven zero four five என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் சூ கிரேனுக்கு வண்டி வச்சுக்கிற ஆளுக்கு நல்ல சம்பளம்னு சொல்கிறாங்க. ஆறு மணி நேரம் வேணும் வேலை பார்க்கலாம், ஓவர் டைம் பார்க்கலாம், அன்ட்டு பார்ட் டைமும் பார்க்கலாம், ஃபுல் டைமும் பார்க்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஒரு தினார் காசு கொடுத்துருவாங்க. அப்புறம் ஒரு தலப்புக்கு வந்து நூறு காசு கமிஷன் ஒன்றுக்கு, சரியா? ஆறு மணி நேரம் வேலை பார்க்கலாம், என்ன வேணுமா செஞ்சு கொள்ளலாம். பார்ட் டைமும் அண்ட் ஃபுல் டைம் பார்க்கலாம். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு ஜீரோ எட்டு எண்பத்தி எட்டு double six double seven zero eight double eight என்ன கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Part time and full time நீங்கள் எத்தனை மணிக்கு டைம் கேட்டாலும் அவங்க கொடுப்பதாக சொல்கிறாங்க, சரியா? அப்புறம் லாண்ட்ரிக்கு லாண்ட்ரி இந்த ஹெவி லாண்ட்ரிக்கு பாக்ஸர் வண்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்ஸ் வண்டி, அந்த வண்டி ஓட்ட தெரிஞ்ச ஆள் கேட்குறாங்க. நல்ல சம்பளம் இருக்குன்றோ சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி அஞ்சு ஐம்பத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு என்ற கான்டாக்ட் நம்பரை இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இது போக லேடிஸுக்கான வேலைவாய்ப்பும் இன்ஷால்லா தற்போது சொல்கிறேன்.
குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் இதில் தல த கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்தும் எல்லா தகவலும் உறுதியான முறையில் நம்ம டெலிஃபோன் மூலம் பேசப்பட்டு உறுதியான தகவல் என்று தெரிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு நம்ம கொண்டு வந்து தகவலை சேர்க்குறோம். சரிங்களா? அலட்சியப்படுத்துறாதீங்க. அவங்க டெலிஃபோன் ஆன்சர் பண்ணணும்னு சொன்னால் வாட்ஸ்அப், ஐஎம்ஓ அண்ட் லோக்கல் இந்த மூணில் எதாச்சும் ஒன்று கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவாங்க. நான் மூணில் ஏதாச்சும் ஒன்று எல்லாத்தையும் பேசுகிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஹிந்தி பேசுவாங்க, இல்லைன்னு சொன்னால் இங்கிலீஷ் அண்டு மலையாளம், இந்த லா மூணு லாங்குவேஜ் தான் பேசுகிறாங்க. உங்களுக்கு கால் பண்ணி சரியான முறையில் ரெஸ்பெக்ட் கொடுத்து கொடுக்கல என்ற ஒரு தகவலாக இருந்தால் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் அறுபது அறுபத்தஞ்சு பதினெட்டு தொண்ணூத்தெட்டு. நான் அவங்கள்ட்ட அனுமதியோடு தான் இதை என்ன செய்கிறேன், உங்கள் மக்களை கொண்டு வந்துடுறேன். சரி, இன்ஷால்லா லேடிஸுக்கான வேலை வாய்ப்பை இன்ஷால்லா தற்போது சொல்லுவோம். சலூனுக்கு நகம் இருக்குல்ல, நகத்தை வந்து வெட்டி அதில் டிசைனிங் பண்ணணுமா, அது சம்பளம் வந்து முந்நூறு தினார் காசு கொடுக்குறாங்க. அண்டு ஃபேஸ் மேக்கப் பண்ணுறதுக்கும் இரநூத்தி ஐம்பது தினார் சம்பளம் கொடுக்குறாங்க. சலூனுக்கு ஆள் தேவை. கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஆறு ஜீரோ ஜீரோ எண்பத்தி ஆறு nine seven eight six double zero eight six என்ற கான்டாக்ட் நம்பரை இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து அத்தர் கடை இருக்குது பார்த்தீங்களா, செண்டு செண்டு விற்கிற கடைக்கு சேல்ஸ்மேன் ஆள் தேவை. அங்கே உள்ளே இருந்த கடைக்குள்ளேயே சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஆள் தேவை, லேடிஸ். அவங்க கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தி மூணு முப்பது six two double two eight three three zero என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து சலூனுக்கு காதிம் and Soon and family visa இது மூணுலேயும் இருக்கிறவங்களும் வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன கொஞ்சம் சலூன் தொழில் தெரிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. நல்ல சம்பளம் கிடைப்பதாகவும் சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் ஐம்பது எழுபத்தி ஒன்று எண்பது ஜீரோ எட்டு five zero seven one eight zero zero eight என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து சால்மியாவில் நரஸ் தொழில் தெரிஞ்சவங்களுக்கு விசாரிக்கணும்னு சொன்னல, அது இதான். சரிங்களா? இரநூத்தி ஐம்பது தினார் சம்பளம். சால்மியாவில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு நரஸ் தேவை. என்ன படிச்சிருக்குன்னு எல்லா டீட்டெயிலும் நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பரை இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். எக்காரணம் கொண்டும் முன் அட்வான்ஸு தயவு செய்து கொடுத்துறாதீங்க. யாராக இருந்தாலும் சரி, முன் அட்வான்ஸு கொடுக்கக்கூடாது. விசா கையில் கிடச்ச பிறகு தான் நீங்கள் என்ன செய்யணும், விசாக்கான காசு கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி எக்காரணம் கொண்டும் முன் அட்வான்ஸ் கொடுத்துறாதீங்க. முழுமையான முறையில் டீட்டெயிலை நீங்கள் விசாரிச்சுக்கொள்ளுங்க. ஆனால் எனக்கும் யாருன்னு தெரியாது, விசாரித்தேன், ஆ இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ நீங்கள் ஆன்லைன் மூலமாக நீங்கள் ஊரில் இருக்கிறவங்க விசா கால் கான்டாக்ட் பண்ணுவீங்க நர்சிங், சரிங்களா, லேடிஸுக்கு. அப்போ எக்காரணம் கொண்டும் முன் அட்வான்ஸ் காசு கொடுத்துறாதீங்க. விசாவை வந்து ஒரிஜினலாக டெஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. எல்லாம் ஓகே கன்ஃபார்மாக இருந்தால் இன்ஷால்லா எடுத்துக்கொள்ளுங்க. அது போக உங்களோட நண்பர்கள் யாராச்சும் குவைத் நாட்டில் இருந்தாலும் என்ன செய்யுங்க, அவங்கள்ட்டையும் இதை விசாரித்து இது விசா ஒரிஜினல் தான் இல்லை எனக்கு அனுப்பிவிடுங்க, எனக்கு அது விசா ஒரிஜினலாக இல்லைன்னு நான் பார்க்க தெரியும். சரிங்களா? மலையாளி தான் ஆள். சரிங்களா? கான்டாக்ட் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் ஐம்பது எழுபத்தி ஒன்று எண்பது ஜீரோ எட்டு five zero seven one eight zero zero eight என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் லோக்கல் கால் இருக்குது அன்ட்டு ஐஎம்ஓ இருக்குது. சரிங்களா? வாட்ஸ்அப் இல்லை. நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தகவல் அனைத்தும் ஒரு உபயோகமான தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர் மத்தியில் ஏற்றி வைங்க, ஷேர் பண்ணுங்கள். பக்கத்துலேயே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்தி பெல் பட்டனையும் சேர்த்து அமுத்திக் கொள்ளுங்க. அப்படி என்ன செய்யுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு my I M S store and WhatsApp store, ஃபேஸ்புக்கில் கொஞ்சம் தகவலை ஏற்றி வைங்க. இன்ஷா அல்லாஹ் எதிர்பார்க்குறேன். உங்கள் மத்தியிலேருந்து கிடைக்கக்கூடிய வரவேற்புக்கு நன்றி, வாழ்த்துக்கள். ஏன்னு சொன்னால் நான் போடக்கூடிய அந்த வீடியோ பதிவு நான் உங்களுக்கு சென்ட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகுது. இப்போ நான் சென்ட் பண்ணுற டைம் கரெக்டாக நாலு மணி. இது எத்தனை மணிக்கு உங்களுக்கு சென்ட் ஆகும்னு தெரியல, சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கான தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவைத்துடைய வாட்ஸ்அப் இணையதளங்களில் இணைய வேணும்னு சொன்னால் ஓட்டுநர் சேவைத்துடைய தலைமை நிர்வாகி சார் ஜாபர் அவர்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவருடைய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஏழு ஜீரோ ஜீரோ பத்து இருபத்தி எட்டு six seven double zero one zero two eight என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பர், நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஏதேனும் தகவல் தவறாக இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் அறுபது அறுபத்தெட்டு பதினெட்டு பதினெட்டு அறுபது அறுபத்தஞ்சு பதினெட்டு தொண்ணூத்தெட்டு வைடாங்க அறுபது அறுபத்தஞ்சு பதினெட்டு தொண்ணூத்தெட்டு என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணி கொள்ளுங்கள். அனைத்து தகவலும் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அந்த தகவலாம் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் மத்தியில் எத்துவீங்க, ஷேர் பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளை பொழுது நல்ல ஒரு தகவல் மத்தியில் உங்களை சந்திக்க இருக்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.